Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, ஒரு இருபத்தாறு சென்ட் நிலமும் அது கூட பார்த்தீங்கன்னா ஒரு நாலாயிரம் பில்டிங், நாலாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுடைய பில்டிங் தான் பார்க்க போகிறோம். இந்த பில்டிங் எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா கன்னியாகுமரி கன்னியாகுமரி இது அதாவது டூரிஸ்ட் பிளேஸ் கன்னியாகுமரியில் ஐயங்கார் பேக்கரி இருக்குது. இந்த ஐயங்கார் பேக்கரிக்கு முன்னால் தான் நம்ம பார்க்கக்கூடிய இந்த இருபத்தாறு சென்ட் இருக்குது. ரோடு மெயின் ரோடு, ஐயங்கார் பேக்கரிக்கு முன்னால் மெயின் ரோடு. இந்த மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு முப்பத்தஞ்சு மீட்டர் டிஸ்டன்ஸ், முப்பத்தஞ்சு மீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இந்த நிலம் இருக்குது. பாதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டு அடி பாதை, பன்னெண்டு அடி பாதைன்னு சொல்லியாச்சுன்னா லாரி கூட வரும். ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. ஜஸ்ட் ஒரு ரோட்லேருந்து முப்பத்தஞ்சு மீட்டர் தான் இருக்குது இந்த நிலம் அப்படின்னாச்சுன்னா. இதில் வந்துட்டு நாலாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் வந்துட்டு பில்டிங் அமைச்சிருக்காங்க. இந்த பில்டிங் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அவங்க எதுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னாச்சுன்னா வாடகை பர்பஸ். அதாவது வாடகைன்னு சொல்லியாச்சுன்னா வட மாநிலத்தவர்களை வந்து தங்குற மாதிரி இதுக்கு முன்னால் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ சேலுக்கு அப்படின்னு சொன்னோன்னா எல்லாம் காலி பண்ணிட்டாங்க. ஸோ இந்த இந்த நிலம் இருபத்தாறு சென்ட் நிலம் ரொம்ப குறைஞ்ச ரொம்ப குறைஞ்ச ரேட்டில் வந்திருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கம்பெனி அமைக்கலாம், இல்லை ஃபேக்ட்ரிஸ் அமைக்கலாம், இல்லைன்னா பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட் அமைக்கலாம், இல்லைன்னா வீடு கட்டி நீங்கள் சேல் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி பர்பஸில் தான் இது இருக்குது. எந்த பர்பஸ் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி தான் வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா இருபத்தாறு சென்ட் இருபத்தாறு சென்ட்டும் நாலாயிரம் ஸ்கொயர் ஃபீட் உள்ள இந்த லேண்டுக்கு அவங்க கேட்குற ரேட்டு ரொம்ப கம்மியாக கேட்குறாங்க. ஒரு கோடியே அறுபத்தி அஞ்சு லட்சம், ஒரு கோடியே அறுபத்தஞ்சு லட்சம் தான் கேட்குறாங்க. பாருங்கள், நான் உங்களுக்கு சுற்றி காணிக்கிறேன் பாருங்கள். பில்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு வருஷம் ஆன பில்டிங் தான், புது பில்டிங் தான், ஆறு வருஷம் தான் ஆச்சு. ஸோ கீழே மேலேன்னு இருக்குது. இதை நீங்கள் வாங்கி உங்கள் பர்பஸ், அதாவது நீங்கள் எந்த பர்பஸ்க்காக வாங்குறீங்களோ அதுக்காக நீங்கள் யூஸ் பண்ணலாம். வலை கம்பெனியோ இல்லை எந்த எந்த இதுக்குனாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். அப்பார்ட்மெண்ட்டோ வீடு கட்டி சேல் பண்ணதுக்கோ இல்லை எந்த பர்பஸ்க்குனாலும் யூஸ் பண்ணலாம். பாருங்கள், கன்னியாகுமரி கன்னியாகுமரியில் ஐயங்கார் பேக்கரி, ஐயங்கார் பேக்கரிக்கு நேரம் முன்னால் தான் வந்திருக்கு. பாதை பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா பன்னிரெண்டு அடி பாதை. நான் சொன்ன மாதிரி இந்த ஏரியாவில் ரேட்டு கம்மியாக தான் வந்திருக்குது. அப்படிப்பட்ட இந்த அப்படிப்பட்ட இந்த இருபத்தாறு சென்ட் லேண்டும் பில்டிங்கும் உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வரும், உங்களுக்கும் ரொம்ப பிரயோஜனமாக அமையும். Okay friends, thank you.